இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியாவது இதை முடிச்சிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் பாதியிலேயே நிறைய பேர் அதை கைவிட்டுறோம். அது ஏன்? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நியூ இயர் வரப்போகுதுப்பா, இந்த வருஷத்துலேருந்து கட்டாயம் ஜிம்க்கு போகணும், டயட் மெயின்டைன் பண்ணணும், ஹெல்த்தியாக ஃபிட் ஆகணும் அப்படின்னு டிசைட் பண்ணி பிளான்லாம் பக்காவாக போடுவோம். ஆனால் மீறி மீறி போனால் 2 to 3 மாதம் தான் பிளான் காலி. அதே மாதிரி ஒரு புது லாங்குவேஜ் கற்றுக்கலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. சீக்கிரமாகவே அந்த ஆர்வம் காணாமல் போயிடும். ஆரம்பிக்கும் போது இருக்கிற அந்த ஆர்வம் ஏன் அதை முடிக்கிற வரை இருக்கவே மாட்டேங்குது? எப்படி ஒரு விஷயத்துல தொடர்ந்து ஆர்வத்தோட அதை முடிக்கிற வரை இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிற 5 முக்கியமான விஷயங்கள் இருந்தால் போதும், நீங்களும் ஆரம்பித்த எந்த ஒரு விஷயத்தையும் பாதியில் விட மாட்டீங்க. Welcome to Kuralulagam. First one, நாம ஏன் ஒரு விஷயத்த பாதியில விடுறோம்? நம்மளை நாமளே எப்படி கெடுத்துக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அதை மாற்றிக்க முடியும். ஒரு விஷயத்துல நம்ம நிலையா இருக்கணும் அப்படின்னா முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? பொறுமை. ஆனால் இதுதான் நம்ம மூளைக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று. ஏன்னா நம்ம மூளை சந்தோஷத்தை தான் தேடி போகும், கஷ்டத்தை பார்த்தா ஒரே ஓட்டமாக ஓடி போயிடும். நீங்கள் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செகண்ட் டே கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் உடனே நம்ம உடம்புல பெரிய சேஞ்சஸ்லாம் வந்துடாது. நம்ம மூளை என்ன நினைக்கும்னா, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை செஞ்சாலும் எந்த சேஞ்சும் நம்ம உடம்புல நடக்கலை, ஸோ நம்ம இதை செய்ய வேண்டாம், வேற ஏதாவது ஜாலியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். உடனே அது டிவி பார்க்கலாம், இல்லை மொபைல் யூஸ் பண்ணலான்னு வேற ஏதாவது விஷயத்துல நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இல்லைன்னா டெய்லி மார்னிங் 5 மணிக்கு எழுந்து படிக்கணும்னு டிசைட் பண்றீங்கன்னு வச்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் டே அலாம் அடிச்சு எந்திரிச்சு படிச்சிருவீங்க. செகண்ட் டே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், தேர்ட் டே ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐயோ காலையில் எந்திரிச்சு படிக்கவே முடியலப்பா, சாயந்தரம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுவீங்க. இப்படித்தான் நாம் பல விஷயத்துல தோத்து போயிடுறோம். நம்ம மூளையை பொறுத்தவரை ஏதாவது செஞ்சா உடனே அதுக்கு பலன் வந்துடணும், இல்லைன்னா அது அந்த விஷயத்தை விட்டுட்டு போக சொல்லிடும். அது மட்டும் இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கூட ஒரு காரணம் தான். சில டைம்ல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இதில் நம்ம பர்ஃபெக்டாக பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். ஒரு வேளை சரியாக பண்ண முடியலன்னா உடனே நாம இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையே விட்டுருவோம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு டிராயிங் பண்ணுறீங்க, அது சரியாக வரலன்னா எனக்கு படம் வரைய வரல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுருவீங்க. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யும் போது தான் அதில் பர்ஃபெக்டாக ஆகவே முடியும். ஒரு குழந்தை நடக்க கற்றுக்கிறப்ப எத்தனை தடவை விழுந்தாலும் திரும்ப திரும்ப நடக்க ட்ரை பண்ணும். அது மாதிரி தான் நாமளும் ஒரு விஷயத்தை விடாமல் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். செகண்ட் ஒன், சின்ன சின்ன ஸ்டெப்ஸ். பெருசாக யோசிக்காம சின்ன சின்னதாக ஆரம்பிக்கிறது நல்லது. நாம் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னா, ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எல்லாத்தையும் மாற்ற ட்ரை பண்ணுறது தான். இது எப்படி இருக்குது தெரியுமா? ஒருத்தர் மேரத்தான் ஓட போறாருன்னா, ஆனால் அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எதுவும் எடுக்காமல் 1 கிலோமீட்டர் கூட ஓடாமல் அப்படியே மேரத்தானில் போய் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்குவோம். உடனே நாளையிலேருந்து 1 மணி நேரம் ஜிம்முக்கு போவேன், வெயிட் லிஃப்ட் பண்ணுவேன் அப்படின்னு டிசைட் பண்ணுறது தப்பு. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே 1 hour ஜிம்முக்கு போனால் திடீர்னு செய்கிறதால உங்களுக்கு உடம்பு வலி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜிம்முக்கு போகணும்னு ஆசைப்பட மாட்டீங்க. அதுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் டே ஒரு 5 நிமிஷம் நடங்க, செகண்ட் டே அதை 10 நிமிஷமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்கள் நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு புக் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, டெய்லியும் ஒரு புக்கு ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக டெய்லி ஒரு 2 பேஜ் இல்லை ஒரு சாப்டர் அப்படின்னு டார்கெட் வச்சுக்கோங்க. 2 பேஜுங்கிறது ரொம்ப சின்ன விஷயமா தெரியும், ஆனால் ஒரு தொடக்கத்துக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு விஷயத்தை ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரெயினுக்கு அது பழகி போய் வேகமாக பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு சின்ன விதை தான் பெரிய மரமாகும். அது மாதிரி தான் சின்ன விஷயந்தான் பெரிய மாற்றத்துக்கும் வழிவகுக்கும். நெக்ஸ்ட்டு, வெறும் டார்கெட் மட்டும் வைக்காம அதை எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணுங்க. இலக்குகள் முக்கியம்தான், ஆனால் கண்டிப்பாக அது மட்டும் பத்தவே பத்தாது. எக்ஸாம்பிளுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதையே எடுத்துக்கலாமே. இது ஒரு ஹெல்தி டார்கெட் தான், ஆனால் அதை எப்படி அச்சீவ் பண்ண போறீங்க? இங்கே தான் சிஸ்டம் முக்கியம். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அந்த வாரத்துக்கான மீல் பிளானை ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா வாரம் முழுக்க ஹெல்தி ஃபுட்டாக சாப்பிட முடியும். இல்லைனா நீங்கள் ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிச்ச உடனே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு ஸ்கெட்யூல் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிஸ்டம்னா ஒரு குறிப்பிட்ட வழியை உருவாக்குறது தான். அந்த வழியில் போனால் உங்கள் இலக்கை ஈஸியாக அடையலாம். ஒரு நிலையாக இருக்கிறவங்களுக்கும் அதில் இல்லாதவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே இதுதான். ஸ்டேபிளாக இருக்கிறவங்க ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி அதை டெய்லி ஃபாலோவும் பண்ணுவாங்க. உங்கள் வேலையை நீங்களே ஆட்டோமேட் பண்ணிட்டா உங்கள் மனசை நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதுதான் fourth important point. Accept your mistakes. தப்பை ஏற்றுக்கோங்க. எஸ், நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது தப்பு பண்ணுவீங்க, அது மனுஷனோட இயல்பு தான். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாள் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாமல் போகலாம், இல்லைனா ஜங்க் ஃபுட்டை எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு வேலையை தள்ளி போடலாம். இதில் என்ன தப்பு இருக்குது? ஆனால் இதெல்லாம் தப்புன்னு நினச்சிட்டு உடனே விட்டுடக்கூடாது. இதுதான் நம்ம பண்ணுற பெரிய தப்பே. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அதுக்காக உங்களோட எல்லா முயற்சியும் வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ணாமல் மறுபடியும் உங்கள் வேலையை ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு ஃபுட்டு தப்பாக சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களோட டயட்டே முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அடுத்த வேலையில் கரெக்டாக சாப்பிடுங்க. ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணாமல் போயிட்டா அதுக்காக நீங்கள் ஜிம்முக்கே போகாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அடுத்த நாள் போய் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உங்கள் தப்பை ஏற்றுக்கிட்டு அதிலிருந்து கற்றுக்கிட்டு மறுபடியும் உங்கள் வேலையை தொடங்குறது தான் முக்கியம். இப்போ லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்க்கலாமா? ஒரு விஷயத்தை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா அது உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டுட்டு பண்ணுனா அதில் கொஞ்ச நாள் தான் உங்களால் நிலைச்சிருக்க முடியும். For example, jogging or running பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பிடிச்ச சாங்ஸை கேட்டுக்கிட்டே ஓடுங்க. அப்பதான் ஜாகிங் பண்ணுற ஃபீலே இல்லாமல் ஜாலியாக இருக்கும். நீங்கள் நிறைய படிக்கணும்னு கஷ்டப்பட்டு படிக்காம கேப்ல ஒரு டீ காஃபி குடிச்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு படிங்க. ஒரு விஷயத்தை கஷ்டப்படாம இஷ்டப்பட்டு ஜாலியாக பண்ண நீங்களே ஒரு வழியை கண்டுபிடிங்க. ஒரு விஷயத்தை ஹாப்பியாக பண்ணுனா அது மேலே உங்களோட கான்சன்ட்ரேஷன் இன்னும் ஜாஸ்தியாகும். உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் அதை கன்சிஸ்டண்ட்டாகவும் பண்ண முடியும். அண்ட் உங்கள் கோலை சின்ன சின்ன பார்ட்டாக பிரித்து வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய புக்கை படிக்கணும்னு ஆசைப்பட்டா டெய்லி ஒரு சாப்டராக படிங்க, அப்போ தான் ஈஸியாக முடிக்க முடியும். ஸோ இந்த 5 முக்கியமான விஷயங்கள் இருந்தால் போதும், உங்களாலையும் எடுத்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். அது எதுவாக வேணா இருக்கலாம், பணத்தை சேமிக்கிறதா இருக்கலாம், உடல்நிலையை பாதுகாக்கிறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.